வணக்கம் மக்களே. pamban சுவாமிகள், மகா ஜகத்குரு pamban சுவாமிகளின் வரலாற்று குறிப்புகளை தனித்தனி காணொலிகளாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். முதல்ல ஒரு காணொலி பதிவு கொடுத்துருக்கோம். அதோடைய சுருக்கம் மட்டும் சொல்லிடுறேனே. pamban சுவாமிகள்னா யாரு, எங்கே பிறந்தாரு, பெற்றோர்கள் யாரு, அவருடைய தனித்துவமான தன்மைகள் என்னென்ன, முருகப்பெருமான் மேலே ஈடுபாடு கொடுத்து கவசங்கள் பாடுவதற்கான தன்மை எதனால் அவருக்கு உருவானதுன்றது இதற்கு முன்னாடி காணொலியில் கொடுத்துருந்தோம். இந்த காணொலியில் அதன் தொடர்ச்சியாக தான் போடணும் அப்படின்றது தான் ஒரு முடிவாக இருந்தது. ஆனால் ஒரு மனிதர் அவருடைய வாழ்க்கையாகட்டும் வரலாறாகட்டும் அவர் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சாரு அப்படின்றத விட இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா அவருக்கான தன்மையை என்ன வச்சுட்டு இருந்தாரு அப்படின்றத சொல்லணும். ஒரு உதாரணமாக சொல்றதுக்கு என்னன்னா, நம்ம யாரு அப்படின்றத வெளியில தெரியறதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றத விஷயங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்தால்தான் நம்ம யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆர்வமே வரும். அப்படி pamban சுவாமிகளை நம்ம முழுமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவருடைய வரலாறுகளை படிப்பதற்கும் வரலாறுகளை தெரிஞ்சுக்குவதற்கும் முன்பாக அவருடைய பாடல்களை நம்ம ஆராய்ச்சி செய்யணுங்க. 6666 பாடல்கள் முருகப்பெருமான் மேல pamban சுவாமிகள் எழுதியிருக்காரு. 13 வயசுல அவருடைய முதல் பாடலானதை எழுதினாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன் காணொலியில சொல்லியிருப்போம். அந்த 13வது வயசுல அவர் எழுதின முதல் பாடல், அந்த முதல் பாடல் என்னன்னா, சிவபெருமான நம்ம எப்படி ஒரு சித்திரம் வரைவோமோ, ஒரு பெயிண்ட் ஆர்ட் ஒர்க் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி அவருடைய பாடல்ல வர்ணிச்சிருப்பாருங்க. அந்த வர்ணிப்பு என்னன்றத நம்ம அந்த பாடலை முதல்ல படிச்சிடலாம். அதன் பிறகு அந்த பாடலுக்கான விளக்கம், ஒரு 13 வயசுல ஒருத்தர் எழுதின பாடல் விளக்கமானது பல தமிழ் நிகண்டுகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. அந்த வகையில இந்த பாடலுக்கான விளக்கம் உங்களை வந்து சேருதுன்னா எனக்கு விளக்கங்களை கொடுத்த நம் ஸ்கந்தாலய ஆசிரமத்தின் தூணாக இருக்கக்கூடிய ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் இந்த இடத்துல ஒரு பெரிய நன்றியானதை சொல்ல வேண்டிய கடமை அன்பர்கள் எல்லாருமே பட்டிருக்கும். அவர் சொன்ன விளக்கம் நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சேர்த்துட்டு இருக்கேங்க, அவ்வளவுதான். amararko அப்படின்றது தான் முதல் பாடலுடைய தலைப்பு. தலைப்புக்கே பொருள் தேட வேண்டிய நிலைமை இருந்ததுன்னு பாருங்களேன். அமரர் அப்படின்ற வார்த்தைக்கான பொருள் நிகண்டுல பார்த்தீங்கன்னா வானோர் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. வானோர்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவலோகத்தில், அதாவது வான்லோகத்தில் வாழக்கூடிய ரிஷிகளும் முனிவர்களும் அங்கே இருக்கக்கூடிய மகான்களையும் குறிப்பாக சொல்றது தான் அந்த வானோர்கள் அப்படின்றது. கோ அப்படின்னா மன்னன், தலைவன், அரசன் அப்படின்ற பொருளானது இருக்கும். அது பொதுவான ஒரு விஷயம். amararko அப்படின்றது என்னன்னா, வானோகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை விதமான இறை சக்தி மிகுந்தவர்களுக்கும் தலைவனா மன்னனா இருக்கக்கூடிய தலைவனே அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை சொல்றாரு. எத்தனை வயசுல? 13 வயசுல தலைப்பானதை வச்சிருக்காரு. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா படிக்கிறேங்க.
கங்கையை சடையில் பறித்து மரிமழுவங்கரத்தில் தரித்து ருத்ரங்காட்டுழவை அதில் அசைத்து தனிமன்றில் ஆடும் கங்காளர் கபின்னமாய் சங்கரி சடாதாரி சர்வாணி கல்யாணி தற்பரி பவானி தந்த தந்தி முகனோடு மற்றைந்து பேர் நீர்மையும் தன்னகத்துள தெய்வமே. மங்கையர்தம் இன்பெனும் துன்பினை விரும்புமட மார்க்கத்தை விட்டதீதர் வாழ்வுக்கும் வாழ்வாய வாழ்வினை அளிக்கும் முன் மலரடி தியானிக்கவும் அங்கையின் நெல்லிக்கனி என திருவருளை அடையவும் கருணை நல்காய் அருமறை புகழ்ந்த திருமுருக சிவ சரவணத்த ஆதியே அமரர்கோவே. 13 வயசுல முருகப்பெருமான் மேல ஒரு பாடலானதை எழுதணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது கங்கையை சடையில் பருத்துன்ற வாசகத்தை முருகப்பெருமான் எடுத்து கொடுக்கிறார், அடி எடுத்து கொடுக்கிறார். எப்படி திருப்புகழ் பண்ணவருக்கு ஒரு வார்த்தையானது சொன்னாரோ அப்படி நம் pamban சுவாமிகளுக்கும் முருகப்பெருமான் அடி எடுத்து கொடுத்த வார்த்தை தான் அது. 13 வயசுல இவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காரு. என்னென்ன சொல்றாரு? இந்த கங்கை அப்படின்ற நதியானது தன் தலையில் பீச்சி அடிக்கிறதையும் கையில வந்து மறி மழுவும்னு சொல்லப்படுறத அவர் இருக்கக்கூடிய ஏன கைகளில் இந்த மாதிரியான ஆயுதங்களையும் வச்சிருக்காரு. தலையில கங்கையானது, அதை தான் கங்கையை சடையில் பறித்து மறி மழுவும் கரத்தில் தரித்து, இந்த மறியும் மழுவானதும் அவருடைய கைகளில் இதை போன்ற ஆயுதங்களை வைத்து கொண்டு ருத்ரங்காட்டுடுவை அதில் அசைத்து தனி மன்றில் ஆடும் கங்காளர் கபின்னமாய். இந்த வீரத்துக்கே ஒரு பெரிய உதாரணமா சொல்லக்கூடுற புலி, அந்த புலியின் தோலானதை எடுத்து தன் இடுப்பில் அணிந்து கொண்டு தில்லையில் ஆனந்த கூத்தாடும் சிவபெருமானே அப்படின்றத சொல்றாரு. அந்த ஆனந்த கூத்தாடக்கூடிய சிவபெருமானை என்றும் நீங்காத சங்கரி சடாதாரி சர்வாணி கல்யாணி தற்பரி பவானி தந்த சிவபெருமானை சொல்லும்போது அம்மாவும் கூடயே சேர்ந்து வந்துருவாங்க. எத்தனை பேர் இருக்கக்கூடிய அந்த அம்மா கொடுத்த தந்தி முகனோடு மற்றைந்து பேர் நீர்மையும் தன்னகத்துல தெய்வமே. தந்தி முகனா இருக்கக்கூடிய ஆணை முகத்தானையும் மற்ற ஐந்து தொழில்களையும் செய்யக்கூடிய தேவர்மார்களையும் இறைவன்மார்களையும் தன் நகத்துல தெய்வமே, இத்தகைய சக்திகளையும் தன் நகத்தில் கொண்ட ஒரே சக்தியாய் இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, முருகப்பெருமானை தான் தன் நகத்துல வச்சிட்டு இருக்காரு pamban சுவாமிகளும். முருகப்பெருமானுக்குள்ளேயும் இத்தகைய சக்திகள் இருக்கிறதுன்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. மங்கையர்த்தம் இன்பினும் துன்பினை விரும்புமட மார்க்கத்தை விட்டதீதர். மங்கையர்தம் இந்த வரியில என்ன சொல்றாருன்னா, இச்சைகள் அப்படின்ற ஒரு விஷயம், பெண் சார்ந்த ஆசைகளால இந்த மானுட வாழ்க்கையானது அழிஞ்சிட்டு இருக்கு. அது ஆக்சுவலா இன்பமே கிடையாது, அது துன்பம்ன்றதை குறிப்பிட்டு சொல்றாரு. மங்கையர்த்தம் இன்பெனும் துன்பினை விரும்பும் மட மார்க்கத்தை, இந்த இன்பம்னு நினைச்சிட்டு இருக்குன்னா அது இன்பம் கிடையாது, துன்பம். நீ இன்பம்னு நினைச்சிட்டு இருக்கிறது அது ஒரு மட மார்க்கம், முட்டாள்தனமான செயல் அப்படின்றத சொல்லிட்டு, நீ இந்த இன்பத்தை விட்டினா, அது சொல்றாரு பாருங்க, மங்கையர்த்தம் இன்பெனும் துன்பினை விரும்புமட மார்க்கத்தை விட்டதீதர், இதை எல்லாத்தையும் விட்டவர்கள் வாழ்வுக்கும் வாழ்வாய வாழ்வினை அளிக்கும் உன் மலரடி தியானிக்கவும். இந்த சுகங்கள் எல்லாத்தையும் உதறிட்டு நீயே கதின்னு உங்களுடைய கால், முருகப்பெருமானின் காலை பிடிச்சி சரணடையக்கூடிய ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் நம்மை போன்ற சாமானியர்களுக்கும் அவர் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்குமா? வாழ்வுக்கும் வாழ்வாய வாழ்வினை அளிக்கும். அந்த காலை நம்ம போய் கெட்டியா பிடிச்சிட்டோன்னு வைங்களேன், இதுதானா வாழ்க்கை அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் பாருங்க, அதுக்கு மேல ஒரு இன்பமான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாராம். அந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, அங்கை இனி நெல்லிக்கனியன, அங்கை இனி நெல்லிக்கனியன திருவருளை எடையவும் கருணை நல்காய். உள்ளங்கையில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனி மாதிரி அந்த வாழ்க்கையானது நமக்கு இனிமையா மாறும். ஒரு வாசகம் சொல்லுவாங்க, நெல்லிக்கனியும், அதாவது மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் அது. அந்த நெல்லிக்கனி மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். முருகப்பெருமானை நம்ம தேடிட்டு போகும்போது பல விஷயங்கள் நமக்கு அவர் கொடுப்பாரு, பல துன்பங்களை நம்ம நேரிட, நம்ம ஃபேஸ் பண்றதுக்கான ஒரு கட்டாயம் ஏற்படும். அதை எல்லாம் மீறி நீ தான் என் வாழ்க்கை அப்படின்றத பிடிச்சி அவருடைய காலை கெட்டியா pamban சுவாமி 13 வயசுல இவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காரு ஒரே பாட்டுல. அப்படி நம்மளும் கட்டையா பிடிச்சோன்னு வைங்களேன், pamban சுவாமிகளும் முருகப்பெருமானும் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு இனிமையான வாழ்க்கையை கண்டிப்பா கொடுப்பாங்க. அடுத்து சொல்றாரு, அருமறை புகழ்ந்த திரு முருக சிவ சரவணத்து ஆதியே அமரர்கோவே. அருமறைகளும் இருக்கக்கூடிய மறைகள் எல்லாம் வேதங்கள் எல்லாம் புகழ்ந்த திருமுருக சிவ சரவணத்து, திரு முருகப்பெருமானாய் இருக்கக்கூடிய நம்ம சரவண பொய்கையிலிருந்து வந்த சிவனின் ஸ்வரூபமாய் விளங்கக்கூடிய சிவ சரவணத்து ஆதியே. ஆதினா முதன்மையான, முதன்மையான ஒரு விஷயம், முதல் விஷயம் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, அதுதான் ஆதி அப்படின்றது தான் ஆரம்பமா இருக்கக்கூடியது. அந்த ஆதியே amararko, அமரர்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கக்கூடியவரே அப்படின்ற விஷயத்த சொல்றாருங்க. நான் ஒரு ஒரு வரிக்கும் சொன்னேன், சுருக்கமா சொல்றேன். என்ன சொல்றாருன்னா, கங்கையை சடையில் பறித்து மறிமழுவம் கருத்தில் தரித்து ருற்றங்காட்டுழவை அதில் அசைத்து தனிமன்றில் ஆடும் கங்காளர் கபின்னமாய் சங்கரி சடாதாரி சர்வாணி கல்யாணி தற்பரி பவானி தந்த தந்தி முகனோடு மற்றைந்து பெயர் நீர்மையும் தன்னகத்துள்ள தெய்வமே மங்கையர்தம் இன்பனை துன்பினை விரும்பும் மட மார்க்கத்தை விட்டதீதர் வாழ்வுக்கும் வாழ்வாய வாழ்வினை அளிக்கும் உன் மலரடி தியானிக்கவும் அங்கையினி நெல்லிக்கனி என திருவருளை அடையவும் கருணை நல்காய் அருமறை புகழ்ந்த திருமுருக சிவ சரவணத்து ஆதியே amararko. கங்கையினை தலையில் வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் தன் கைகளில் மான் மழு போன்ற ஆயுதங்களை வைத்துக்கொண்டு உமையாளுக்கு சரிபாகமான உடலை கொடுத்து அந்த அம்பாளுக்கு இவ்வளோ பேர் சொல்றாங்க, சங்கரி சடாதாரி கல்யாணி சர்வாணின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படைத்த விநாயக பெருமானாகட்டும், ஐந்தொழிகள் செய்யக்கூடிய மிச்ச ஐவர்கள் ஆகட்டும், இவங்க எல்லாருக்கும் மேன்மையான சக்தி பொருந்திய என் முருக கடவுளே, தன் அகத்துள்ள தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மானுடன் இச்சைகளுக்குள்ள சிக்கி இந்த பெண்ணாசை அப்படின்றத அது ஒரு இன்பமா நினைச்சு அந்த துன்பத்துக்குள்ள போயிட்டு சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இச்சைகள் எல்லாம் விட்டு முருகப்பெருமானின் திருக்காலை நம்ம சரணடையும் பொழுது வாழ்வுக்கும் வாழ்வாய வாழ்வினை அளிக்கும் அவருடைய அருள் அவ்வளவு பரிபூர்ணமா நமக்கு மகிழ்ச்சியானதை கொடுக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஆதியே amararko, முதன்மையான என் எல்லாவுமாய் இருக்கக்கூடிய ஆரம்பத்தின் ஒரு புள்ளியா இருக்கக்கூடிய சரவண பொய்கையில் பிறந்து சிவனின் ஸ்வரூபமாய் திகழ்ந்து வாழ்வுக்கும் வாழ்வாய வாழ்வினை அளிக்கும் அமரர்களின் அரசனாயிருக்கும் ஆதியே amararko. 13 வயசுல ஒருத்தர் இப்பேற்பட்ட பாடல் எழுதுறாரு அப்படின்னா அவரால் எழுதியிருக்க முடியாது, சாமானிய மனிதனால் எழுத முடியாது. இறைவன் அனுகிரகத்தால் ஞானமானதை பெற்ற ஒருவரால் மட்டும்தான் இத்தகைய விஷயங்களை நமக்கு தர முடியும். ஒரு பாடல், முதல் பாடலையே இப்படி செஞ்சிருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்காருன்னா 6666 அரும் மருந்துகளை தமிழ் மாத்திரைகளால் நமக்கு கொடுத்திருக்காரு. அப்படி அந்த pamban சுவாமிகளை நெருப்பு மாதிரி நம்ம அவரை போயிட்டு அவர் பக்கத்துல நிற்கும் பொழுது அனல் அடிக்கும். அந்த வெளிச்சத்தில் நம்ம முருகப்பெருமானை காணணும் அப்படின்னா நம்மளுடைய பக்தியும் pamban சுவாமிகள் சொன்ன மாதிரி இருக்கணும். முதல்ல கசப்பாக இருந்தாலும் நம்ம அதை உதறாமல் இனிக்கும் தன்மை வரும் வரை நம்ம காத்திருந்தோம்னு வைங்களேன், வாழ்வுக்கும் வாழ்வாய வாழ்வினை அளிப்பான் நம் முருகப்பெருமான். அதற்கு துணையாக நம் pamban குமரகுருதாச சுவாமிகள் வழிகாட்டுவார் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. அதனால தான் நம் குருநாதர் தவ திரு சஞ்சீவி ராஜா சுவாமிகள் ஐயா ஸ்கந்தாலயால அத்தனை பெரும் திருமேனி pamban சுவாமிகளுக்கு பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இந்த விளக்கம் நான் ஆக்சுவலாக இந்த விளக்கம் எனக்கு ஐயா சொல்லி எனக்கு புரியறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஒரு குறிப்பிட்ட நேரம் அதுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்படி ஒரு பாடலை அசரீரியாக கேட்டு 13 வயசுல எழுதுறாருன்னா ஞானம் பெற்றே பிறந்தவர் pamban சுவாமிகள் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. இப்போ இதுக்கப்புறம் pamban சுவாமிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் வர்றதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து pamban சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறு பற்றிய காணொளிகள் உங்களை வந்து சேரும். உள்ளமெங்கும் இன்பமயம் வீசட்டும். குருவே சரணம். அடுத்த ஒரு காணொளியில சந்திக்கிறேன்.